மற்ற நாடுகள் போல பாலியல் பலாத்காரம் செஞ்சா அன்றே அவனோட ஆண் உறுப்பை துண்டிக்க வேண்டும். எத்தனையோ தேர்தல் அறிக்கை விடுறீங்க, உங்களுக்கு இந்த இது இலவசம், அது இலவசம், அது மானியம், அந்த இது அப்படி இப்படி இப்படின்னு தேர்தல் அறிக்கை விடுறீங்க. பெண்களுக்கு நாங்கள் பாதுகாப்பு கொடுப்போம், சுதந்திரம் கொடுப்போம்னு அறிக்கை விடுறீங்களா? அவனோட ஆண் உறுப்பை வெட்டிட்டு டிவியில் டெலிகாஸ்ட் பண்ணிட்டு சாவுடா அப்படிங்க. பெண்கள் வந்து ஃபேஸ்புக்கில் வர்றத தவிர்த்துக்கணும், சோசியல் மீடியாஸில் வர்றதெல்லாம் தவிர்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சொல்கிற கருத்து கரெக்டானது தான். ஆனால் வந்து பெண்கள் அதில் மட்டும் வராமல் இருந்தால் தப்பிச்சிருவாங்களா? இப்போ ஒருத்தர் சொன்னதுக்கே இவ்வளவுக்கு வக்கரமா ஒடிக்குதுன்னா அப்ப எத்தனை பேர் நாட்டில் பாதிச்சுக்கிட்டு இருப்பாங்க. First Junction viewers அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். ஒரு காலத்துலன்னு சொல்ல முடியாது, பொள்ளாச்சி அப்படின்னு சொன்னாவே நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒரு அமைதியான ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டு, ஒரு நல்ல ஒரு ஏரியா அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஒரு 2-3 நாளாக பொள்ளாச்சி அப்படின்னு சொன்னாவே ஒரு அருவருப்புத்தக்க ஒரு ஊராக நமக்கு தெரியுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பொள்ளாச்சியில் ஒரு பெண் வந்து நான் பாலியலுக்கு வன்கொடுமைக்கு ஆளாயிருக்கேன் அப்படின்னு ஒரு பயங்கரமான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. இந்த விஷயத்துல கிட்டத்தட்ட 500க்கு மேற்பட்ட நபர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதில் பல பேராசிரியர்கள், மருத்துவர்கள், நிறைய நிறைய பெரிய பெரிய ப்ரொஃபஷனல்ஸ்னா அதில் மாட்டியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இந்த விஷயத்துல சபரிராஜன், வசந்தகுமார், சதீஷ், திருநாவுக்கரசு அப்படின்னு 4 பேரை காவல்துறை கைது செஞ்சாங்க. ஓகே, அந்த திருநாவுக்கரசுங்கிறவர் ஒரு வீடியோவும் வெளியிட்டாரு. வெளியிட்ட பிற்பாடு தான் அந்த விஷயம் ரொம்ப விசுவும் அடைஞ்சு பெரிய பெருசாச்சு. ஓகே, இப்போ நம்ம கேட்க வருவது என்னன்னா, பெண்களுக்கு இந்த மாதிரி நிறைய பாலியல் தொல்லைகள் நடந்துகிட்டு இருக்கு. அதையும் நம்ம வந்து அரசு வந்து தக்க நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கு. கேஸ் நடந்துருது, அவங்க வெளில வந்துடுறாங்க, இதுதான் நடந்துகிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அரசுகிட்ட ஒரு வேண்டுகோள் வைக்க வந்திருக்கோம். என்ன கேட்குறோம்னா, இந்த மாதிரி பாலியல் பண்றவனா என்ன தைரியத்துல பண்றான்னா, நம்ம எங்கேப்பா மாட்ட போறோம் அப்படிங்கிற ஒரு தைரியத்துல பண்றான். அப்படியே மாட்டிட்டாலும் நம்ம அப்பா பெரிய பதவியில இருக்காரு, நம்ம தாத்தா பெரிய பதவியில இருக்காரு, நம்ம சித்தப்பா பெரிய பதவியில இருக்காரு, அப்படி இப்படின்னு இவங்க இந்த இதை தைரியமா பண்றாங்க. ஸோ அவங்களுக்கு ஏதோ ஒரு பவர் வந்து பின்னாடி சப்போர்ட்டிவா இருக்கிற ஒரு தைரியத்துல தான் அதை பண்ணுவாங்க. ஸோ சமீபத்தில் கூட அடங்கமறு அப்படின்னு ஒரு திரைப்படத்தில் பார்த்துருப்பீங்க. பெரிய பெரிய அரசியல்வாதி பையன்களும் தொழிலதிபர்கள் பையனும் கலெக்டரோட பையன்களும் ஒரு பெண்களை வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட்ல வச்சு கற்பழிச்சு அது கீழே தள்ளி விட்டு சூசைடு மாதிரி சாவடிப்பாங்க. கடைசியில் ஜெயம் ரவியை கண்டுபிடிப்பாரு, அப்புறம் போட்டு அடிப்பாரு, அந்த மாதிரி ஒரு கதை இருக்கும். ஸோ இதே போலதான் படத்துல என்ன காட்டுறாங்களோ அதே மாதிரி நிஜத்துலையும் நடந்துகிட்டு இருக்கு ஸோ எத்தனையோ பேர் பார்த்தோம். ஆசிஃபாங்கிற ஒரு குழந்தைய பார்த்தோம். அதே மாதிரி ஒரு அப்பார்ட்மெண்ட்ல ஒரு சின்ன பிள்ளைய அங்கே வேலை பார்க்குற ஊழியர்கள்னா வந்து லிஃப்ட்ல வேலை பார்க்குறவங்க எல்லாருமே வந்து ரொம்பவே சித்திரவதை பண்ணி அதை பாலியல் தொல்லையை கொடுத்ததாக நம்ம பார்த்தோம். அது போல பல இது இந்த தமிழகத்தில் நம்ம பார்த்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த பொள்ளாச்சி விஷயம். ஸோ எல்லாத்தையும் நம்ம கேட்போம், 2 நாளைக்கு அப்படியே கொந்தளிப்போம். ஒரு சாதாரண ஒரு பீப் சாங் பெண்களை பற்றி தப்பாக வந்ததுக்கே நம்ம அவ்வளோ கொந்தளிச்சோம். கொந்தளிச்சுட்டு 4 நாளில் விட்டுட்டு அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ இதுக்கு கொந்தளிப்போம், 4 நாள் நம்ம வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவோம். இப்போ இதுக்கெல்லாம் என்னங்க ரிசல்ட்டு? பெண்களுக்கு என்னங்க சொல்யூஷன்? ஒரு 4 நாளைக்கு முன்னாடி மகளிர் தினம் அப்படின்னு ஒரு தினம் வந்துச்சு. அப்ப பெண்கள் சுதந்திரம், பெண்களுக்கு விடுதலை கிடைச்சிருச்சு, பெண்கள் நிம்மதியா இருக்காங்க அப்படின்னு பேசுனவங்கன்னா இப்ப எங்கெங்க போனீங்க? நம்ம இந்திய அரசுகிட்டையும் தமிழக அரசுகிட்டையும் நீதிபதி அவங்கள்ட்டையும் ஒரு வேண்டுகோளை வச்சுக்கிறோங்க. அவங்களுக்கு என்ன தைரியம்னா, ஒரு பெண்ணை போய் தப்பா நடந்துட்டாங்க, அதை வந்து கேஸ் ஒரு கேஸ் ஆகுதோ இல்லை மாட்டிக்கிட்டாவோ அந்த கேஸை வந்து நம்ம ஒரு மாதம் இருக்கலாம், 15 வருஷம் இருக்கலாம், 20 வருஷம் இருக்கலாம், வாய்தாக்கு மேலே வாய்தா வாங்கலாம், அப்படியே ஓடிடும். ஒரு 20 வருஷம் கழிச்சு தீர்ப்பு வரும், அப்போ தான் பணத்தை கட்டிட்டு திரும்ப அந்த கேஸை இழுக்கலாம், அதுக்குள்ள நம்ம ஆயுசு முடிஞ்சு போயிடும் அப்படிங்கிற ஒரு தைரியம் இருக்கு. ஸோ இந்த கேஸ் வந்து இப்படி இழுக்கிற இந்த ஜவ்வு மிட்டாய் மாதிரி இழுக்கிற இந்த கேஸு ஒரு சொத்து பிரச்சனைக்கு ஓகே, இல்லை மற்ற பிரச்சனைக்கு ஓகேன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இந்த பாலியல் பிரச்சனைக்கு இந்திய அரசு அந்த மாதிரி கொடுக்கக்கூடாது. சட்டத்தில் இந்த மாதிரி இடம் இல்லைன்னா கூட இந்த இடத்த திருத்தம் செய்யணும். மற்ற நாடுகள் போல பாலியல் பலாத்காரம் செஞ்சா அன்றே அவனோட ஆண் உறுப்பை துண்டிக்க வேண்டும். ஆண் உறுப்பை துண்டிக்கிறது மட்டும் பத்தாது, அது டிவியில லைவ் பண்ணணும். எல்லா தொலைக்காட்சியிலையும் இது வந்து ஆர்டர் ஆக்கணும். தொலைக்காட்சி நியூஸ் தொலைக்காட்சினா கண்ட கண்ட நியூஸ் போடுறீங்கல்ல, அந்த நியூஸ்க்கு பதில் இந்த நியூஸை போட சொல்லி ஆர்டர் பண்ணணும். அப்படி போட்டா அப்ப எல்லாருமே என்ன பேசுவாங்க தெரியுமா? அது ஒரு பொண்ணை வந்து ஒருத்தன் கற்பழிச்சிட்டானா அதுக்கு ஆண் உறுப்பை வெட்டிட்டாங்க அப்படின்னு ஒருத்தன் பேச ஒருத்தன் பேச ஒருத்தன் பேச அந்த தப்பு எவனா செஞ்சுக்கிட்டு இருந்திருந்தா கூட அடுத்து செய்யறதை நிறுத்திடுவான். இதனால பல பெண்களோட வாழ்க்கை காப்பாற்றப்படும் அப்படின்னே சொல்லலாம். இவங்களுக்கு ஒரு தைரியம் இருக்கு, அப்பா வந்து ஒரு அரசியல்ல நல்ல பதவியில இருக்காரு, இல்ல அப்பா வந்து ஒரு நல்ல போஸ்ட்ல இருக்காரு, ஸோ தப்பிச்சிடலாம், நம்மள்ட்ட பணம் காசு இருக்கு, நம்ம வந்துடலாம், கேஸை நடத்திக்கலாம், வழக்கறிஞர் இருக்காங்க, அட்வொகேட்ஸ் இருக்காங்க, அப்படி இப்படின்னு இவங்களா ஒரு கற்பனை பண்ணிக்கிட்டு ஸோ இந்த கேஸை நல்லா ஜவ்வு மிட்டாய் மாதிரி இழுக்கலாம் அப்படிங்கிற தைரியத்துல இதை பண்றாங்க. ஒரு சில தப்பான அட்வொகேட்ஸ்னால இந்த கேஸு வளவளன்னு இழுத்து போகும். அதே நேரத்தில் பல பெண்களும் பாதிக்கப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க, ஒரு சரியான தீர்ப்பும் கிடைக்காம போயிடும். அதனால வந்து நம்ம அரசுகிட்ட ஒரு வேண்டுகோளாக வச்சுக்கிறோம், இது வந்து எடுத்தா முடிச்சான்னு முடிச்சிடணும் இந்த விஷயத்தை மட்டும். அதாவது ஒரு கற்பழிப்பு, ஒரு பாலியல் தொல்லை அப்படின்னு வந்துட்டாவே அவனை சாகடிக்க கூடாது, அது தப்பு. அவனை வந்து சித்திரவதைப்படுத்தணும். அது என்ன பண்ணணும், அவனை வந்து அவனோட ஆண் உறுப்பை வெட்டிட்டு டிவியில் டெலிகாஸ்ட் பண்ணிட்டு சாவுடா அப்படிங்கணும். ஸோ அதை வந்து டெய்லி நொந்து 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 சாகணும். ஸோ அந்த மாதிரி ஒரு கொடூரமான ஒரு தண்டனை அவனுக்கு கொடுத்துட்டா நாட்டில் ஒருத்தன் கூட பெண்களை தப்பான நோக்கத்தில் பார்க்கவே மாட்டான், பெண்களை மதிக்க மட்டும்தான் செய்வான். இல்லை பொள்ளாச்சி வீடியோ வந்துகிட்டு இருக்கு.
அதில் வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணுறாங்க. என்ன கமெண்ட் பண்ணுறாங்கன்னா, பெண்கள் வந்து ஃபேஸ்புக்கில் வர்றத தவிர்த்துக்கணும், சோசியல் மீடியாஸில் வர்றதெல்லாம் தவிர்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சொல்கிற கருத்து கரெக்டானது தான். ஆனால் வந்து பெண்கள் அதில் மட்டும் வராமல் இருந்தால் தப்பிச்சிருவாங்களா? நான் என்ன சொல்கிறேன், பெண்களுக்கு சுதந்திரம் எவ்வளோக்கு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு பாதுகாப்பும் நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறேன். இப்போ அதை அப்பார்ட்மெண்ட்ல ஒரு குழந்தைய வந்து எத்தனையோ ஒரு நபர் வந்து சித்திரவப்படுத்துறாங்க. அவன் வந்து கிழவனுங்க, அவங்க வந்து அந்த பிள்ளைங்களை சித்திரவப்படுத்தினதா நம்ம நியூஸ் படிச்சிருப்போம், பார்த்தோம். இப்போ அந்த பொண்ணு என்ன ஃபேஸ்புக் யூஸ் பண்ணாங்களா, ட்விட்டர் யூஸ் பண்ணாங்களா, டிக்டாக் யூஸ் பண்ணாங்களா? நடந்துச்சுல்ல. ஸோ அதனால வந்து சோசியல் மீடியா ஒரு காரணம் கிடையாது. அதே நேரத்தில் பெண்களும் தன்னை வந்து தப்பாக சோசியல் மீடியாவில் காட்டக்கூடாது. அதை வந்து கண்டிப்பாக ஒத்துக்கக்கூடிய விஷயம்தான். சோசியல் மீடியாவில தான் பெண்கள் போயிட்டாங்க, கெட்டு போயிட்டாங்க அப்படின்னு யாராலையும் சொல்ல முடியாது, சொல்லவும் கூடாது. அது தப்பு. இந்த விஷயம் ஒரு தமிழ்நாட்டில் இப்போ எல்லாருக்குமே தெரிய வந்திருக்கு. ஒரு அடுத்த ஸ்டேட் லெவல்லையோ இல்லை பெரிய தேசிய லெவல்லையோ இது பெருசாக அந்த நியூஸ் வந்து எந்த மீடியாவுமே கவரிங் பண்ணல. ஏன்னா இது நடந்தது தமிழ்நாட்டில் பொள்ளாச்சிங்கிற ஒரு இடத்துல இது நடந்திருக்கு. ஸோ அதனால வந்து யாருமே இது பண்ணல. இதே விஷயத்த சென்னையில் நடந்திருந்தாவோ மும்பையில் நடந்திருந்தாவோ ஹோல் இன்டர்நேஷ்னல் மீடியாஸும் இதை கவர் பண்ணியிருக்கோம், ஏதாவது இந்த நியூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால வந்து இதை வந்து கண்டிப்பாக இதை வந்து பரப்பணும். நம்ம வந்து மத்திய அரசுக்கிட்ட இதை கொண்டு போய் சொல்லணும், இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடந்துகிட்டு இருக்கு, ஸோ இதனால நம்ம நாட்டுக்கு ஒரு கெட்ட பேர் நடந்துகிட்டு இருக்கு, இவங்களை வந்து ஒன்றும் இல்லாமல் பண்ணணும் அப்படிங்கிற இந்த விஷயத்தை மத்திய அரசுக்கிட்ட நம்ம எல்லாருமே எத்தி வைக்கணும். இந்த இப்போ ஒரு பொண்ணு வந்து சொல்லியிருக்கு, இந்த ஒரு பொண்ணு சொன்னதுல எத்தனையோ பேர் மாற்றான். இப்போ அந்த திருநாவுக்கரசுங்கிறவன் சொல்றான், இது பேர பல அரசியல்வாதிகளோட பையங்க, இருக்காங்க, பல அரசியலோட சம்பந்தப்பட்ட பெரிய பெரிய ஆட்கள் இருக்காங்க, பல தொழிலதிபர்கள் இருக்காங்க. அந்த திருநாவுக்கரசு பேட்டி கொடுக்குறான். அப்ப எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரியல, எத்தனை பிள்ளைங்க பாதிக்கப்பட்டாங்கன்னு தெரியல, எத்தனை பெண்கள் அழிஞ்சாங்கன்னு தெரியல. இப்ப ஒருத்தர் சொன்னதுக்கே இவ்வளவுக்கு வக்கரமா ஒடிக்குதுன்னா அப்ப எத்தனை பேர் நாட்டுல பாதிச்சுக்கிட்டு இருப்பாங்க. எல்லா பெண்களுக்கும் ஒரு விடிவு காலம் கிடைக்கணும்னா அரசு இதை கையில் எடுக்கணும். கண்டிப்பா ஒரு தேர்தல் அறிக்கை விடுறீங்கன்னா எத்தனையோ தேர்தல் அறிக்கை விடுறீங்க, உங்களுக்கு இந்த இது இலவசம், அது இலவசம், அது மானியம், அந்த இது அப்படி இப்படி இப்படின்னு தேர்தல் அறிக்கை விடுறீங்க. எந்த கட்சியாச்சும் தயவு செய்து இது கூர்ந்து கேளுங்க, எந்த கட்சியாச்சும் தேர்தல் அறிக்கையில பெண்களுக்கு நாங்க பாதுகாப்பு கொடுப்போம், சுதந்திரம் கொடுப்போம்னு அறிக்கை விடுறீங்களா? நான் ஏன் அதை சொல்றேன்னா, இப்போ ஒரு பொண்ணு வந்து இப்போ சொல்லியிருக்கு, இது போல பல பொண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதுல ஒரு பொண்ணு வந்து ஒரு வீடியோல வருது, லெக்கின்ஸை கழட்டுறேன் நிலுது, என்னை எதுவும் பண்ணிடாத அப்படி இப்படிங்குது. ஸோ அந்த வீடியோவை எவ்வளோ ஒரு கல் நெஞ்சுக்காரன் பார்த்தாலும் கன்ஃபார்ம் ஒரு 2 நிமிஷம் அழுதுருவான். ஸோ அவ்வளோவுக்கு வந்து ஒரு மன வருத்தத்துக்குரிய ஒரு வீடியோவா இருக்கு. என்ன சார்ந்த என்னோட சமூகம் இப்படி சீரழியுதே, ஒரு கலாச்சாரத்திலே ஒரு சிறந்த நாடா தமிழ்நாடு இருந்துச்சு, இப்போ ஒரு சீரழிஞ்சுக்கிட்டு இருக்கே அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப வருத்தமாகவும் ரொம்ப கஷ்டமாகவும் இருக்கு. ஸோ இதுல இருந்தனா நம்ம காப்பாற்றி நம்ம வந்து திரும்ப பழையபடி நம்ம தமிழ்நாடு வரணும்னா கண்டிப்பா நம்மளோட மத்திய அரசும் நம்ம தமிழக அரசும் இதுக்கு தக்க நடவடிக்கை எடுக்க வேணும் அப்படின்னு அன்பா கேட்டுக்கிட்டு உங்களிடம் விடைபெறுகிறது உங்கள் Sam Riyas. நன்றி, வணக்கம், பாய்.